Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அன்னை மரியின் தாய்மை பாஸ்கா மறைபொருளின் பலன். இயேசுவின் சிலுவை அடியில் இறுதி வரை நின்று புதிய திருஅவை உருவாக உதவியவர் அன்னை மரியா. திருத்தூதர் பணிகள் நூலில் நற்செய்தியாளர் லூக்கா எடுத்துரைப்பது போல, திருத்தூதர்களுடன் மேலறையில் கூடியிருந்த அன்னை மரியாவின் செயல் புதிய திருஅவையை நோக்கிய அவரது தாய்மையை நமக்கு வெளிப்படுத்துகின்றது என்றும், இத்தகைய தாய்மையானது முதன்மையாக நமக்காக இறந்து உயிர்த்த இயேசுவின் பாஸ்கா மறைபொருளின் பலனாக விளங்குகின்றது என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை. ஜூன் ஒன்பது திங்கள்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் நடைபெற்ற திருப்பீடத்திலுள்ளோருக்கான யூபிலி கொண்டாட்ட திருப்பலிக்கு தலைமையேற்று மறையுரையாற்றிய போது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. தனது பணியின் காரணமாக ஒரு கனமான சிலுவையை சுமந்து செல்லும் ஓர் அருள்பணியாளர் ஒவ்வொரு நாளும் அலுவலகத்திற்குச் சென்று அன்புடனும் நம்பிக்கையுடனும் தனது பணியைச் செய்ய முயற்சிப்பதன் வாயிலாக திருஅவை பலனில் பங்கேற்று பங்களிக்கிறார் என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. அவ்வாறே தனது வீட்டில் ஒரு கடினமான சூழ்நிலையை அனுபவிக்கும் ஒரு குடும்பத்தின் தந்தை அல்லது தாய், கவலையை ஏற்படுத்தும் ஒரு குழந்தை, நோய்வாய்ப்பட்ட பெற்றோர்க்கு அர்ப்பணிப்புடன் பணியாற்றுபவர் ஒவ்வொருவரும் அன்னை மரியாவின் மற்றும் திருஅவையின் பலனில் பங்களிக்கிறார்கள் என்றும் கூறினார் திருத்தந்தை. தனது இறுதி மூச்சின் வழியாக இவ்வுலகிற்கு இயேசு ஒப்படைத்த தூய ஆவியின் ஆற்றலானது முதல் கிறிஸ்தவர்களாகிய திருத்தூதர்கள் மேல் பொழியப்பட்டது என்றும், இயேசுவின் துளையிடப்பட்ட இதயத்திலிருந்து வழியும் இரத்தம் மற்றும் நீருடனும் திருவருளடையாளங்களுடனும் பாய்ந்த அருளுடன் திருஅவையின் பலன் எப்போதும் இணைக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார் திருத்தந்தை. சிலுவை அடியில் நின்று புதிய திருஅவை உருவாக உதவியவர் அன்னை மரியா என்றும், இயேசுவின் உயிருள்ள நினைவாகவும் வேறுபாடுகளை ஒன்றிணைத்து சீடர்களை செபத்தில் இணைத்த மரியா ஈர்க்கும் துருவமாக இருக்கிறார் என்றும் எடுத்துரைத்தார் திருத்தந்தை.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.